அமரன் படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்ததை உலக நாயகனின் ராஜ்கமல் வீடியோவுடன் அறிவித்து ரசிகர்களுக்கு விருந்து கொடுத்திருக்கிறது. இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கும் SK 21 படத்துக்கு அமரன் என பெயரிடப்பட்டிருக்கிறது. உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களின் ராஜ்கமல் நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக சாய் பல்லவி நடித்திருக்கிறார். படப்பிடிப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில் இன்று அமரன் படக்குழுவினருக்கு சிவகார்த்திகேயன் பிரியாணி விருந்தளித்திருக்கிறார். படத்தில் பணிபுரிந்த அனைவரும் இதில் கலந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கு அன்பாக பிரியாணி பரிமாறும் வீடியோ தற்போது சோஷியல் மீடியாக்களில் ட்ரெண்டாகி வருகிறது. அதனுடன் கூடிய விரைவில் படத்தின் ரிலீஸ் திகதியும் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிவகார்த்திகேயன் படக்குழுவுக்கு விருந்து கொடுத்திருக்கும் நிலையில் படக்குழுவும் வீடியோ வெளியிட்ட ரசிகர்களுக்கு அடுத்த விருந்தை கொடுத்திருக்கிறது. சில தினங்களுக்கு முதல் உலகநாயகன் நடித்திருக்கும் இந்தியன் 2 படத்தின் அப்டேட்டுகள் அடுத்தடுத்து வெளியாகியது. அடுத்த மாதம் பிரம்மாண்டமாக இசை வெளியீட்டு விழா நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் உலகநாயகன் தயாரிக்கும் அமரன் படத்தின் படப்பிடிப்பு பணிகளும் முழுமை பெற்றிருக்கிறது. நம்மவர் தயாரிப்பு, நடிப்பு என்று அடுத்தடுத்து பிஸியாகியுள்ள நிலையில் இனி வசூல் வேட்டையும் உறுதியாகி இருக்கிறது.